தமிழகம் தவறவிட்ட ஒரு தங்கத்தாய் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தான். அவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பல கட்சி நிர்வாகிகள் இருந்தாலும் கேப்டன் ஒரு அன்பான ஒரு மனிதன். பெண்கள் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவர். இருந்தாலும் மரியாதை கொடுக்கக்கூடியவர். அரசியல் களத்தில் வேறு இருந்தாலும் மற்றபடி எந்த ஒரு விமர்சனம் பண்ணினாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களை தவறாக விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அரசியலில் பொறுத்த வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும். ஆனால் நேரில் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிந்த பிறகும் கேப்டன் விஜயகாந்த் செல்வி ஜெயலலிதா அம்மையாரை சந்திச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய சந்திப்புகளாக இருக்கிறது. அரசியல் வெவ்வேறு பாதை இருந்திருந்தாலும் நாம் பயணிக்கும் பாதைகள் கரெக்டாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே செல்வி ஜெயலலிதா அம்மையார் மற்றும் பெருந்தலைவர்கள் மறைந்த பிறகு இந்த நாடே துயரத்திற்கு வந்தது. இப்பவும் பாருங்கள், அந்த நிலையில தான் இருக்கிறது. ஒரு நல்ல ஒரு பெண்மணி, ஒரு பெண்களுக்கான பல சட்டங்களை கொண்டு வந்தார்கள். லஞ்சம் ஒழிப்பு, அந்த மாதிரி போதைப் பொருட்கள், ரவுடிசம் எல்லாத்தையும் அடித்து ஒழிச்சவங்க தான் ஒரு சிங்கப்பெண் என்று கூட அவரை அழைப்பார்கள். ஏன்னா ஒரு லயன், ஒரு லேடிஸ் இருந்து இவ்வளோ பாதுகாப்பாக எல்லாருக்கும் மக்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய விஷயம். எந்த விஷயத்தையுமே தைரியமாக பண்ணக்கூடியதான் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். மிக சிறந்த ஒரு மனிதர்களிலும் ஒரு சிறந்த பெண்மணி என்று நம் தமிழகத்திலே உலகம் அளவிலே போற்றப்படும் அளவுக்கு செல்வி ஜெயலலிதா அம்மையார்கள். கேப்டன் என்ற ஒரு அன்பும் செல்வி ஜெயலலிதாவும் ஒரு நல்ல ஒரு நட்பு ஒன்று என்றுமே.